கௌதமை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு பல பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்க சமயத்தில் இப்போ எல்லாமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இப்போது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு இப்போ வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதாவது ஒரு பாருக்கு வந்து போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற நிலமையில இந்த எஸ்எஸ்கேவே பிளான் பண்ணி நம்ம கார்த்திகை குடிக்கவும் வைக்கிறாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதமுக்கு ஃபோன் பண்ணி நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருக்கு வர சொல்லிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து இங்கே குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை கேட்டுட்டு நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பாசத்தில் குடுகுடுன்னு ஓடி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் இது எவ்வளோ பெரிய ட்ராப்பு அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது நம்ம கார்த்திக்கு அங்கே மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அங்கே உட்காந்துட்டு இருக்க ரவுடிங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியில் இது எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி விட்டுறாங்க. அந்த இடத்துல மாசன்ட்டு கொடுத்த நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக்கை காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்குறாங்க. ஆனால் அது நடக்காம இங்கே எல்லாருமா சேர்ந்து கௌதம் தான் இது எல்லாத்தையுமே பண்ணது, கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கார்த்திகை சொத்துக்காக கொலை பண்ண பார்த்தது அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க. கடைசியில் என்ன, வேற வழி கிடையாது, ஜெயிலுக்கு தான் போயாகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் உருவாகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம